அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 1968, 1993ஆம் ஆண்டுகளில் தமிழக அரசாங்கம் ஒரு தடை ஆணையை போட்டிருந்தாங்க. என்ன தடையாணை என்றால், அரசு அலுவலகங்களில் மத அடையாளங்கள், மத சின்னங்கள், மத வழிபாடுகள் நடைபெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடையை போட்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் அரசு அலுவலகங்களில் அந்த அரசு அதிகாரிகள் என்ன மதத்தில் இருக்கிறார்களோ அந்த மதத்தினுடைய வழிபாடு, அந்த மதத்தினுடைய கடவுளுடைய புகைப்படங்கள் இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது பெரும்பான்மையான இந்து மக்கள் இருக்கிற இந்த நாட்டிலே பெரும்பாலான அரசு அலுவலகங்களில் இந்து மதத்தினுடைய கடவுள்களுடைய புகைப்படங்கள் மாட்டியிருக்கும். பிரச்சனையாக முஸ்லிம்கள் கொண்டு செல்வது கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு இடத்திலே மத அடையாளங்கள், முஸ்லிம்களுடைய மத அடையாளமோ அல்லது முஸ்லிம்கள் மத வழிபாடு நடத்திவிட்டால் அதை மிகப்பெரிய பிரச்சனையாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு வேலையை சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இந்து மக்கள் என்ன செய்வாங்க? யதார்த்தமாக எடுத்துக்கொள்கிறார்கள். முஸ்லிம்கள் யதார்த்தமாக எடுத்துக்கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் யதார்த்தமாக இருந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் அரசியல் செய்ய வேண்டும், மத நல்லிணக்கத்தை கூறு போட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே இது போன்ற வேலைகளை செய்து வருவதை நம்ம கண்கூடாக பார்த்து வருகிறோம். சமீபத்திலே நாமக்கல் மாவட்டம் பொம்ம சமுத்திரம் என்கிற அந்த ஊரிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு. ஆயுஷ் ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே இருக்கிறது. ஒன்றிய அரசால் தொடங்கப்பட்ட ஆயுஷ் என்கிற அந்த அமைப்பின் மூலமாக நடைபெற்று வருகிற ஒரு ஆரம்ப சுகாதார ஒரு நிலையம், ஒரு மருத்துவமனை. அப்ப அந்த மருத்துவமனையில நபி வழி மருத்துவம்னு சொல்லி அரபி மொழியில எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படி மத அடையாளங்கள் இருக்கலாமா? அரசு அலுவலகங்கள்ல முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட ஒரு அரபி வசனம் இருக்கிறது, உருது வசனம் இருக்கிறது. அப்ப மதச்சார்பற்ற நாட்டுல இது இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி எழுப்பக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம்.
அந்த முன்னாடி நீங்கள் வரும்போது ரோட்டு மேலே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டு, அதாவது இங்கே இது வந்து ஆயுஷ் சுகாதாரம் மற்றும் நல மையம். இதுக்கு முன்னாடி வச்சுருக்கும் போது தமிழ், இங்கிலீஷு, உருதுல வச்சுருக்காங்க. சரி, அது அப்புறம் உள்ளார ரூமில் போனால், மேடம் ரூமுக்கு போனால் அதில் நபி வழி மருத்துவம் அப்படிங்கிற இது போட்டிருக்காங்க. அது கீழே நபிகள் நாயகம் இதுன்னு ரைட்டு. இப்போ என்னென்னா இங்கே நாங்கள் கேட்குற கேள்வி, இது ஆயுஷ் இதுக்கும் இந்த இவங்க யுனானிக்கும் நபிகள் இதுக்கும் என்ன சம்மந்தம்? யுனானிக்குங்கிறது கிரேக்கிலிருந்து வந்திருக்கு. இவங்க எப்படி இது போடுறாங்க என்னன்னா, மேடம் இல்லை சார் நாங்கள் ரூல்ஸ் படி போட்டிருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் உங்கள் ஆஃபீஸர் நம்பர் நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், அவங்க திருப்பி நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னாங்க. என்ன
உறுதி சார்ந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களா?
இல்லை, இங்கே வந்து ரொம்ப கம்மி, இங்கே வர்றதுல ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இதுக்கு முன்னாடி அவர் ஒரு டாக்டர் இருந்தார், அவர் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்தார்.
இப்போ அவர் இருக்கும்போதெல்லாம் இது இல்லை. இப்போ இந்த அம்மா வந்த பிறகு இப்போ புதுசாக போட்டிருக்காங்க, இது மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அதுக்காக கேட்கறதுக்காக தான் வந்தோம். ஏன்னா 2 நாளாக எங்களை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இது எப்படி ஆயுஷ் இதில் அது யுனானிக்கில் எப்படி நபிகளுங்கிறது வார்த்தையை போட்டிருக்கிறாங்க, எப்படி மத சம்மந்தமாக இருக்குல்ல அப்படிங்கிற கேள்வி என்கிட்ட கேட்கும்போது நாங்கள் மேடத்துக்கிட்ட வந்து இதுக்கு என்னங்கம்மா எப்படிங்க போட்டிருக்கிறீங்க அப்படின்னும். அப்புறம் அவங்களும் ஒரு சில விளக்கம் கொடுத்துருக்காங்க. எங்களை நாங்கள் ரூல்ஸ் படி தான் போட்டிருக்கிறோங்கிறாங்க. நாங்களும் இன்னும் விசாரிக்க வேண்டியது இருக்குது. அதனால் விசாரிச்சுட்டு ஒரு 2 நாள் அது நடவடிக்கை எடுக்கும். மேலே அவங்க ஆஃபீஸில் அப்படி இருந்தால் நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்னு இருக்காங்க. மாற்றுவாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க கேட்குற அவங்க கேள்வி வந்து மேடம் வந்து நாங்கள் ரூல்ஸ் படி தான் போட்டிருக்கிறோம், யுனானிக்கில் வந்து நாங்கள் அதை அரபிக்கு வருது, அரபிக்கில் வந்து இந்த நபிகள் இதெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அது ஏன்னா என்ன டீட்டெயிலாக தெரியல. அது சம்மந்தமாக நாங்கள் இது மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல, எங்கேயுமே பார்த்ததில்ல, எங்கேயும் பார்த்ததில்ல.
இந்த மாதிரி வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்க? நாமக்கல் மாவட்டத்தில் இன்னொன்று
ஏன்னா ஒரு இதில் போட்டிருந்தது ரைட்டு, உள்ளாரையும் நபிகள் வழி அப்படிங்கும். நம்ம உள்ளார போனாவே நீங்கள் உள்ளார ஆஃபீஸ்க்கு வந்திருப்பீங்க. இது எப்படி? ஏன்னா இப்போ ஆயுஷுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பிரதமருடைய ஒரு இதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதில் அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து என்ன சமூகம்
சமூக
நாங்கள் சமூக இல்லை சமூக நலம் சார்ந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சமூகம் என்ன இதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி ஆஃபீஸில் வந்து கம்யூனிட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க. வரும்.
சம்மந்தமாக மாவட்ட மருத்துவத்துறை அந்த இதில் கேட்டு.
நாங்கள் இப்போ ஃபோன் பண்ணணும். இப்போ அவங்ககிட்ட அவங்க வந்து சேலம் தான் கேட்ட ஆஃபீஸ் அப்படின்னாங்க. அங்கே நாங்கள் இப்போ மேடத்துக்கிட்ட நம்பர் வாங்கி தான் நாங்கள் ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணும்போது அப்போ அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் உங்களை கூப்பிட்றோங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னாங்க. இல்லை மேடம் வந்து இதில் நாங்கள் ரூல்ஸ் படி தான் நாங்கள் வச்சுருக்குறோங்கிறாங்க, நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா, இல்லை சார் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூப்பிட்றோம் நாங்கள். அவங்க எப்படி என்ன நடவடிக்கை எடுக்கலாம் நாங்கள் மாவட்ட தலைமையில் பேசி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நிச்சயமாக ஒரு 2 ஒரு நாளில் நிச்சயமாக எடுப்போம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, யுனானி என்கிற மருத்துவத்திற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம், யுனானி என்கிற மருத்துவத்திற்கும் அரபிக்கும் என்ன சம்பந்தம் என்று என்ன செய்யறாங்க கேட்கிறாரு. அவருக்கு தெரியல. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனை அதிகாரிகள்ட்டையும் கேட்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க, நாங்க ரூல்ஸ் படி தான் போட்டிருக்கிறோம், நாங்க ரூல்ஸுக்கு மீறி எதையும் பண்ணல அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ரூல்ஸ், அவங்க எந்த ரூல்ஸை சொன்னாங்க, எதனால அந்த அரபு மொழி இடம்பெற்றிருக்கிறது, நபிவழி மருத்துவம் என்று யுனானிக்கு கீழே ஏன் அப்படி எழுதியிருக்கிறாங்க, அப்படி எழுதலாமா அப்படின்னு கேட்டா, அதை பற்றி இந்த மருத்துவம் யுனானி மருத்துவத்தை பற்றி அறிந்து கொள்ள கடமை நமக்கு இருக்கிறது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல ஏன் அரபி வருது அப்படிங்கிற சந்தேகம் வராது. யுனானி என்கிற மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு தனி மருத்துவம் கிடையாது. கிரேக்கத்திலே உண்டாக்கப்பட்ட அந்த வார்த்தை யுனானி என்கிற மருத்துவம் பல நாட்டினுடைய மருத்துவத்தை ஒன்று சேர அமைக்கப்பட்ட ஒரு மருத்துவம்.
யுனானி என்கிற மருத்துவத்தை எடுத்துக்கொண்டால் அதிலே இந்தியாவினுடைய மருத்துவம் உள்ளடக்கும். அதே போன்று பெர்சியா அரபு நாட்டு மருத்துவம், அந்த அரபு நாட்டு மருத்துவம் உள்ளடக்கும். சீனா, எகிப்து, தெற்காசியா போன்ற எல்லா மருத்துவ தன்மையும் மருத்துவத்துறையும் அதுக்குள்ள இணைந்திருக்கிறது. எல்லா மருத்துவ முறையும் இணைந்ததுதான் யுனானி என்கிற மருத்துவம் என்பதை சங்கிகள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். யுனானி என்பது ஏதோ கிரேக்கத்தில் உண்டாக்கப்பட்ட மருத்துவம், அது கிரேக்க மருத்துவம் என்று விளங்குவது அறியாமை. யுனானி என்கிற மருத்துவத்துல 7 நாடுகளினுடைய மருத்துவ முறை அடங்கியிருக்கிறது. அதிலே ஒரு மருத்துவம் தான் அரபு மருத்துவம் என்பதை சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, யுனானி எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பதை பற்றி தெரிந்து கொண்டால் சங்கிகள் இது போன்ற கேள்வியை கேட்க மாட்டாங்க. யுனானியினுடைய ஆரம்ப தலைவர், அதனை கட்டமைத்தவர் என்பவர் கிரேக்க நாட்டை சேர்ந்த ஹிப்போகிரட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ நிபுணர். அவர்தான் முதல் முதலாக 400 கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 460 370 காலகட்டத்தில் வாழ்ந்தவர். அவர் இந்த கிரேக்க மருத்துவம், யுனானி மருத்துவத்தை ஆரம்பிக்கிறார், கட்டமைக்கிறார். அதற்கு பிறகு கேலன் என்று சொல்லக்கூடியவர் மருத்துவத்தின், யுனானி மருத்துவத்தின் இரண்டாம் தந்தை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ஹிப்போகிரட்டிஸ் அவருடைய அந்த மருத்துவத்தை ரொம்ப எல்லா இடங்களிலும் விளம்பரப்படுத்தக்கூடிய, அதனை சரி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யறாரு. இவருடைய காலம் என்பது கிபி 129 இருந்து 216 ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார்கள். 129 இருந்து 216 இந்த காலத்திலே என்ன செய்யறாருன்னா, உலக அளவுல இந்த யுனானி மருத்துவத்தை பிரபலப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது மூன்றாவதாக இப்னு சீனா என்று சொல்லக்கூடிய மருத்துவர். இவருடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 980 கிபி 980 இருந்து 1037 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 57 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். இவருடைய இந்த காலகட்டத்திலே யுனானியினுடைய மருத்துவத்தினுடைய பல தன்மைகளை இவர் கண்டுபிடித்து உருவாக்குகிறார். இவர் யாருன்னு கேட்டா ஒரு அரேபியர், பாரசீக நாட்டை சேர்ந்தவர், அரபு பேசக்கூடிய ஒரு முஸ்லீம். இவர் என்ன செய்யறாருன்னா, மருத்துவத்துறையில புது புது வழிமுறைகளை எல்லாம், புது புது மருந்துகளை எல்லாம், யுனானி மருந்துகளை கண்டுபிடிக்கிறார். யுனானியினுடைய அந்த மருத்துவத்துறையில 3 ஜாம்பவான்களை சொல்லலாம். அதிலே முதலாவதாக ஹிப்போகிரட்டிஸ், இரண்டாவதாக கேலன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மருத்துவர், மூன்றாவதாக இப்னு சீனா, யுனானி மருத்துவத்துறையினுடைய இளவரசர் என்று புகழப்படக்கூடிய அளவிற்கு இப்னு சீனா அவருடைய சாதனை மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சிருக்கிறார் மருத்துவத்துறையில. அப்ப யுனானி மருத்துவத்துல முக்கிய 3 ஜாம்பவான்கள்ல மூன்றாவது இடத்துல முக்கியமான இடத்துல முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்ங்கிற மருத்துவர் இருக்கிறார் என்பதை சங்கிகள் கேள்விப்பட்டார்கள் என்றால் அவங்களுக்கு வயிறு எரியத்தான் செய்யும். அப்ப இந்த யுனானி மருத்துவத்துல ஏன் அரபி வந்துச்சுன்னு இப்ப தெரியுதா இல்லையா? யுனானி மருத்துவத்தினுடைய அந்த முறைகள்ல சில அரபி குறிப்புகள், சில அரபி புத்தகங்களை நீங்க படிக்க முடியும். ஏன் படிக்க முடியும்னா இப்னு சீனா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்ப ஏன் அரபி வாசகம்? அவர் அரபியர், அவர் அரபி படிப்பார், அவர் அரபி எழுதுவார். அப்ப அரபியில புத்தகம் எழுதியிருக்கிறார், அதனால அரபி வரும். அப்ப யுனானி மருத்துவம் என்பது கிரேக்க மருத்துவம் கிடையாது. எல்லா நாட்டினுடைய மருத்துவத்தையும் ஒருங்கே இணைத்து கட்டமைக்கப்பட்ட ஒரு மருத்துவம்.
ஆயுஷுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பிரதமருடைய ஒரு இதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. நபி வழி மருத்துவம் அப்படிங்கிற இது போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் நபிகள் நாயகம் இதுன்னு ரைட்டு. இப்போ என்னன்னா இங்கே நாங்கள் கேட்குற கேள்வி, இது ஆயுஷ் இதுக்கும் இந்த இவங்க யுனானிக்கும் நபிகள் இதுக்கும் என்ன சம்மந்தம்? யுனானிங்கிறது கிரேக்கிலிருந்து வந்திருக்கு. இவங்க எப்படி இது போடுறாங்க என்னன்னா, மேடம் இல்லை சார் நாங்கள் ரூல்ஸ் படி போட்டிருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் உங்கள் ஆஃபீஸர் நம்பர் நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், அவங்க திருப்பி நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னாங்க.
இப்ப என்ன பிரச்சனையை கொண்டு வர்றாங்கன்னா, உருது மொழியே இருக்குது, அரபி மொழியே இருக்குது, ஆயுஷ் என்கிற ஒன்றிய அரசால் அரசாங்க ரீதியாக கொண்டு வரப்பட்ட இந்த மருத்துவமனையில ஏன் உருது இருக்குது அரபி இருக்குன்னு கேள்வி கேட்கிறாரு. ஏன் உருது இருக்கு ஏன் அரபி இருக்குன்னு கேட்கக்கூடிய அந்த நிர்வாகி வந்து தலையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டார். அதுக்கு மேல படிங்க, ஆயுஷ் எந்த மொழியிலிருந்து வந்தது? ஹிந்தியிலிருந்து வந்ததா? ஆயுஷ் என்கிற வார்த்தை சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்தது. உயிர் வாழ்வதை குறிக்கக்கூடிய வாசக அமைப்பு தான் ஆயுஷ் என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருத வார்த்தை. இந்த சமஸ்கிருத வார்த்தையை எத்தனை பேர் பேசுறாங்க? பிராமணர்கள் கூட மந்திரம் ஓதுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்துவார்களே தவிர மற்ற நேரங்கள்ல அதை பயன்படுத்த மாட்டாங்க. எந்த மக்களும் பேசக்கூடிய ஒரு மொழியாக சமஸ்கிருத மொழி இல்லை, புழக்கத்திலே கிடையாது. அது ஒரு புத்தகமாக வேதமாக இருக்கிறது. அந்த வேதத்தை படிக்க தெரிந்தவர்கள் மட்டும் படிப்பதற்கு ஏற்றவாறு சமஸ்கிருத மொழி இருக்கிறதே தவிர எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய அடிப்படையில, அல்லது ஒரு குறிப்பிட்ட 1 லட்சம் 10 லட்சம் மக்கள் பேசுறாங்க, மொழி நடையில எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, புழக்கத்துல பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்காட்ட முடியாது. சமஸ்கிருத மொழி பேசுவதற்கு மக்களே கிடையாது என்று இருக்கிற போது அதுக்கு ஏன் அந்த திட்டத்திற்கு ஆயுஷ் அமைச்சகம் என்று ஆயுஷ் திட்டம் என்று வச்சிருக்கிறான் ஒன்றிய அரசு? யோசிச்சு பாருங்க. அப்ப அது ஒரு மத வழிபாடு தானே. மதத்தினுடைய வேதம் அப்படிப்பட்ட ஒரு மொழியில இருக்குது, மக்கள் அந்த மொழியை பேசல. அப்படி இருக்கிற போது அந்த வார்த்தையை கொண்டு போய் வைப்பது என்பது இது ஒரு மத வழிபாடு. ஒன்றிய அரசே அரசாங்க பணத்தில இந்து மக்கள் காசு கொடுத்துருப்பாங்க, முஸ்லீம் கிறிஸ்தவர் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய கூட வரி கொடுக்குறாங்க. அவர்களுடைய காசுல மதச்சார்பற்ற நாட்டிலே ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். எப்படி கொண்டு வரணும்? எந்த மதத்திற்கும் சார்பற்ற ஒரு திட்டத்தினுடைய பெயரை கொண்டு வரணும். ஆனா இவன் என்ன செய்யறான்? இந்து மதத்தினுடைய பிராமணர், அதுவும் பிராமண மதத்தினுடைய சமஸ்கிருத மொழிய அந்த திட்டத்துக்கு பேரா வைக்கிறான்னா இது ஒரு மிகப்பெரிய மத வழிபாடா இல்லையா? இதை வந்து அந்த பாஜக நிர்வாகிகள் வந்து என்ன செய்யணும்? யோசிக்கணும். நல்லா அறிவை வந்து என்ன செய்யணும்? கீழே மட்டும் பார்க்க கூடாது, கீழே அந்த உருது அரபியை மட்டும் பார்க்க கூடாது. கொஞ்சம் மேல அண்ணாந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியே எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம இதெல்லாம் குறை சொல்லக்கூடாது, பேசாம போயிடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வரணுமா இல்லையா? அந்த புத்தி வேலை செய்யாதனால சங்கிகளுடைய அந்த எண்ணம் எப்படியாவது கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், தவறான தகவல்களை சொல்லுவதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களை திருப்பி விட வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அவர்களை சிந்திக்க விடாமல் தடுக்கிறது என்பதை தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே யுனானி என்கிற மருத்துவத்திலே நபி வழி மருத்துவம் உள்ளே வருகிறது, அரபி மருத்துவம் உள்ளே இருக்கிறது. அரபி நாட்டை சேர்ந்த அரபி மொழி தெரிந்த ஒரு முஸ்லீம் யுனானி மருத்துவத்தினுடைய கட்டமைப்புல மிக முக்கியமான இடத்துல இருக்கிறார். அப்ப அரபி மொழி வருவதுல நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.